எனக்கு ஆறு வார்த்தை நீங்கள் கூற வரமாட்டீர்களா அண்ணா? திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவருள் அருணேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருமகளருணேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவருள் அருணேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடு தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு.
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா.
திருப்பதி மலைவாசா வெங்கடேசா திருமகள் அருணேசா பிரகாசா திருப்பதி மலைவாசா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா அதிக பரிதயம் கபடும் குணசீலா.
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவரிதோ தமிழும் குணசீலா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா அதிக பரிதயம் கபடும் குணசீலா. மலர் கமல
மலர்க மலர் பாதம் மதபா அருள்வா.
மலர்கமல பாதம் மகிழ்வாக மாதமாசி வாசனி வருவார்.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
நாரதா நாரதா
என்ன சற்று நேரத்துக்கு முன்பாகத்தான் வந்து இருவரும் ஒன்றாக சந்தோஷமாக இருந்தீர்கள்.
நாரதா
நடந்தது என்ன?
நாரதா, எங்களுடைய நிலைமை பார்த்தாயா நாரதா?
என்ன
நாரதா, கோபத்தில் சுந்தர பௌத்திர மகரிஷி கைலாயத்தை நாடி வந்தார். அவரை அவமதித்ததால் அவர் பிரித்த சாபத்தை விடுத்து விட்டாரே.
சாபமா?
மும்மூர்த்தியை முதல் முட்டாக விளங்கக்கூடிய பரியளிக்கக்கூடிய பரமன் அனைத்து சக்திகளை வேண்டி இப்பொழுது சேர்த்திருக்கின்றார். நாரதா, இதற்கு தகுந்த மார்க்கத்தை நீதான் எடுத்துரைக்க வேண்டும் நாரதா.
பாட்டி, நீங்களோ மௌனமாக இருந்தால் அவர் கொடுத்த சாபத்தால் மும்மூர்த்திகளுமே சேர்ந்து தவிக்கின்றார்கள்.
என்ன அகன்றா என்ன நாரதா எடுத்திருக்கின்றாய்?
உண்மைதான். உங்க தந்தையாக வரக்கூடிய அந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவரும் சத்தியம் தவிக்கின்றார்.
அப்படியா?
எல்லாம் உண்டான் வந்ததுதானே.
என்னால் வந்ததா நாரதா?
உண்மைதான்.
இதற்கு மார்க்கம் என்பதே கிடையாதா?
பார்க்க வேண்டும் என்றால் கூறுகின்றேன் கேள்பாட்டி. இந்த உலகத்திலே ஆமா ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம்.
என்ன நாரதா?
அந்த பொருளை எங்கே தேடுகின்றோம்?
நான்டா தொலை தேடலுக்கு பொருளை திருடினால்தான் பொருள் கிடைக்கும்.
சரி, உண்மைதான். ஆனால் சாபத்தை கொடுத்தவர் யார்?
கோபத்தில் சென்ற பௌத்திர மகாரிஷி.
ஆமா, அவர் கொடுத்த சாபத்துக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் எங்கிருக்கிறாரோ அவரை தேடி அழைத்து அவருடைய பாதாள விருதுகளை பறித்தார் கொடுத்த சாபத்துக்கு விமோசனம் கொடுப்பார்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படியா நாரதா? நான் சென்று வருகிறேன்.
நமோ
சக்தியாலே இருக்கிறேன் நான் கீழே போறேன். ஏய் சிவா, ஏய் சக்தி, என்னை மதிக்காமல் போனதினால் உங்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன். <laughs> அடியார்களுக்கு ஆண்டவர் வணக்கம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அடியவனை அவமதித்ததனால் உனக்கு தண்டனை கொடுத்து விட்டேன்.
சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சுவாமி, என் முகத்தை பாருங்கள் சுவாமி. என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. சுவாமி, கண்ணீரும் கடலானே பார் சுவாமி.
சாமி சாமி சாமி.
கண்டிரு கடலானே வாசாமி ஐயா சுவாமி.
கண்ணீரும் கடலானே சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவார் எத்தன் சுவாமி. ஆ
கதை கேட்டு அருள் புரிவாய் எங்கள் சாமி. கண்பெரு கடலானே வாசாமி.
என் நாட்டை சோழகிரி புயல் வந்தது,
வந்ததே துயர் ஆனதே புயல் வந்ததே. ஆ
என் நாட்டை சோழகிரி புயல் வந்தது, என் பொறுமைக்கு விடை பொருள் தந்தது. ஆ
கண்டது கடலானே வாசாமி.
மங்கள நாளிங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துய தீர்ந்திடுமா.
மங்கள நாளில் வந்திடுமோ மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ.
மங்கள நாளிங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துய தீர்ந்திடுமா. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது,
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது, என் பொறுமைக்கு இதுவரை பொருள் தந்தாது. ஆ
கட்டெரு கடலானே பார்த்தானே பார்த்தானே பார்த்தானே.
சுவாமி, இந்த மாபெரும் பாவியை மன்னித்துவிடுங்கள் சுவாமி, இந்த மாபெரும் பாவியை மன்னித்துவிடுங்கள். தங்களையே அவமதித்து நான் இப்பேற்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்து விட்டேனே.
மன்னிப்பா.
மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய எனது பதியாகிய சிவபெருமான் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது திகழ்த்திருக்கின்றார் சுவாமி. இதற்கு ஒரு தகுந்த மார்க்கத்தை நீங்கள் தான் எடுத்திருக்க வேண்டும் சுவாமி.
யாரம்மா நீ? அம்மனியா? யார் யார் நீ?
என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. இந்த உலகத்திற்கு பணியாற்றக்கூடிய பரம நிமிடமாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி. ஆமா,
உலகத்திற்கு படி அளப்ப
பரமனின் மனைவி.
பரமனுடைய மனைவி.
ஆமா,
இப்ப எப்படி அமர்ந்தீங்க?
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். தங்களுடைய அருமை பெருமை மகிமை தெரியாமல் நாங்கள் தவறு செய்து விட்டோம் சுவாமி. எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சி தந்தது. அந்த பாம்பு சூடிங்கிறவனே உன் கணவன் தான். ஆபரணமா போடுங்கிறான். பிள்ளை தேடி வந்து தாயும் தந்தை அமைதியாக்கி என்ன அவமானப்படுத்திட்டீங்க. கோபத்தின் காரணமா சாபம் கொடுத்து வஞ்சக பாம்பு என்ன நெஞ்சு விட்டு. நான் வஞ்சக பாம்பா?
இல்லை சுவாமி,
ஆ சரியா?
நாங்கள் தான்.
எந்தரை கட்டி எடுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி வேதம். அது அடியாரனுடைய மனைவியா இருந்தாலும் ஆண்டவன் முடிவா இருந்தாலும் தவறு செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணணும். ஆம்பளையா மதிக்க மாட்டான், அவன் போக்கா போவான். வீட்டுல இருக்கிற பொம்பளை தான் ஆம்பளை எங்க போறான் எங்க போறான்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். போறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் வீட்டு விட்டு நல்ல காரியம் வெளியே போக சொல்லுதா, என்னக்கா நீ எங்க போற? போற வேலை நடக்குமா? நடக்காது. அதனால ஆரம்பர சாப்பாட்டு முன்னே கேட்டுக்கணும். இல்லைங்க நீங்க எங்கன்னா வெளியே போக போறீங்களா, போயிட்டு சீக்கிரம் வந்துறீங்களா, உணவு நான் ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்லணும். கேட்கணையா, அதுக்கு அன்பான பதில ஆம்பளை சொல்லணும். எதுக்குன்னு வீடாது வேலை கேட்கறியா அப்படின்னு வீக்கூடாது. அன்பு அன்பு இருந்தா உலகத்தை வெல்லலாம். வீட்டுல இருக்கிற நாலு பேரும் வெல்ல முடியாதா? படியளப்போ தாயும் தந்தையும் ஒரு மகன் வந்திருக்கிறேன் பாப்பான்னு ஒரு வார்த்தை கொண்டிருந்தா எதிராகி வீட்டை தேடி வந்தா நம்மளை மதிச்சு நம்ம வாயப்படி மதிச்சா அவன் பகவன் நினைக்கூடாதுங்க. பாப்பா வந்தியா வா இதெல்லாம் சாப்பிடு.
அந்த பகையை மறந்து அதையே வச்சுட்டு இருந்தா வாழ்க்கை நடக்காது. அதை போன்று நான் எவ்வளவு அவமானப்பட்டு உன் கணவன் சக்தி எழுந்து விட்டாரே என்று இப்பொழுது கண்டுபிடித்து கதை எழுதி கொண்டிருக்கிறாரே. உங்களை பார்க்க வேண்டும், உங்கள் பாதாள வித்தத்தை ஆதாரம் செய்ய வேண்டும் என்று ஓடி வந்ததே. ஐயோ, அப்படின்னு பரமன் குடிச்சா அப்ப என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்.
இல்லை சுவாமி, வேண்டாம்,
அடியார்களுக்கு ஆண்டவன் நடக்கும். அந்த ஆண்டவனுக்கு இந்த அடியார்கள் தொண்டு செய்யக்கூடிய வாழ்க்கை. அப்படி தொண்டு செய்கின்ற அடியார்களை அவமதிக்கலாமா?
தவறுதான் சுவாமி.
நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு கோவில்? அந்த கோவில உங்களுக்கு எதுக்கு மூலஸ்தானம்? அங்கேயே உங்களை கொண்டு போய் வைக்கணும். நாங்க யாரும் இருப்பாங்களா? பக்தி இருந்தா சாமி, பக்தி இல்லைன்னா சாமி கிடையாது. அடியார்கள் இல்லை என்றால் என்று இந்த நிகழ்ச்சி நடக்குமா? அனைவரும் பக்தியின் பரவசத்தாலதான் அம்மனுக்கு விழா எடுத்து ஊர்வலமா கொண்டு வந்து கொடான கோடி மக்கள் வந்தாங்க, பார்த்தாங்க, வாழ்ந்தாங்க. போனதெல்லாம் பதில், இருக்கிறது தான் முத்தன கது. நெல்மணி களத்தில் அடிக்கிறது தூக்கினா பறந்துடும். போனதெல்லாம் பறந்துருச்சு. இப்ப இருக்கிறது தான் முத்தன கல். இதுதான் மூட்டையை பிடிக்கணும். இதுதான் நமக்கு சாப்பாடு. சுவாமி கொடுத்த சாபம் கொடுத்ததை மாற்ற வைக்கவே முடியாது. அடி முன்பு
கண்டு
முடியாது. இப்படிப்பட்ட கொடுப்பு எப்படி வந்தது உனக்கு? ஆண்டவனின் ஜனபாகத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்றார். அதனால் தான் என்னை மதிக்கவில்லை. ஏன் வந்தேன்? எதுக்கு வந்தேன்?
சுவாமி, இந்த உலகத்திற்கு படிகளுக்கு தரமன் அனைத்து சக்தியும் இழந்து விட்டார்.
ஏன் வந்த? இருந்தா
அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும்.
அவன் உண்டு, நீ உண்டு போ.
சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு இப்பேற்பட்ட ஒரு தண்டனை கொடுக்கலாமா? என் மீது தங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு கோபம் வரலாமா சுவாமி? உன்னுடைய பாதத்தை பிடித்து வந்தாரை கேட்கின்றேன் சுவாமி. இதற்கு ஒரு மார்க்கத்தை உருவாக்க வேண்டும் சுவாமி. சுவாமி, கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ
என்னடா அநியாயம்?
சுவாமி. என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி.
கொஞ்சம் வாங்கடா.
உன்னுடைய கோபத்தை சுவாமி.
கோபமே கொல்ல வேண்டாம்,
ஒரு மகனே கொண்டு இருந்தா அம்மானு நான் ஓடி வந்து
கொடுமை இது அல்லவோ சுவாமி ஐயா சுவாமி.
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி. ஆ பண்டாரம் தன்னை கண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி சுவாமி. ஆ
பரிணாம தன்னை கொண்டு என்னில் பரிவை காட்டுங்கள் சுவாமி ஐயா ஐயா.
சுவாமி, தேவதையை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி.
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சாமி. சேவடியை தொழுதேனே.
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி. சேவடியை தொழுதேனே. வாது செய்வதேனோ
வாது செய்வதேனோ
நீ வாது செய்வதேனோ வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே.
சேவடியை தொழுதேனே சுவாமி ஐயா.
பரிதாபம் கொண்டு
பரிதாபம் கொண்டு
என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி
எத்தனை கவி போட்டு
சுவாமி. ஆ நாயமிதா எண்ணிப்பார் இந்த நங்கை படும் துயரோ
நியாயமிதா எண்ணி பாரும் இந்த நங்கை படும் துயரோ. நியாயமிதா
நாயமித எண்ணிப்பார் இந்த நங்கை படும் துயரோ நாயமித எண்ணிப்பார் வாடு செய்வாரேனோ
பின்வாது செய்வதேனோ.
நீ வாடு செய்வாரேனோ வஞ்சகமே சொல்லி நில்லாது நில்லாது.
சேவடியை தொழுது.
சக்தி, உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு.
சுவாமி,
ஆரம்பத்துல தவறு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தா சரி, என் ஆண்டவன் தான் அமைதியா இருந்தார். என் தாயானவர் மகனேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஆயிரம் முறை என்ன சாமி சாமின்னு சொல்லிட்டேன். உன்னால் படைக்கப்பட்ட கேட்கலையா? என்னால் படைக்கப்பட்டவர் என் தாயானவர். ஒரு மகன் காலில் விழுந்து வணங்கினா அந்த மகன் அந்த தாய் அரவணை. அம்மா, சாபம் கொடுக்கதான் எனக்கு தெரியும். உன்னுடைய கடமை சக்தி இழந்து கிடக்கின்றார். அந்த சக்தி சிவன் மீண்டும் பெற வேண்டும் என்றால் அது உன்னால் தான் முடியும், உன்னால் தான் முடியும்.
எனது என்னால் தான் முடியுமா? நீங்கள் கூறும் வார்த்தைகளுக்கு ஒன்றும் புரியவில்லை.
நீ யார்? சக்திதானே.
உண்மைதான்.
உன்னுடைய சக்தியை கொண்டு ஏழு பிண்டங்களை பிடிக்க வேண்டும், படைக்க வேண்டும். அந்த ஏழு பிண்டங்களும் ஏழு கன்னிகளாக படைக்க வேண்டும்.
அப்படியா?
அந்த ஏழு கன்னிகளும் கரப்படாத ஆடவருடைய கரம் கரம் படாதவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏழு பேரும் திருப்பார் கடலிலே சென்று பாறைக்காக மலரையும் திருப்பார் கடல் நீரையும் கொண்டு வந்து உன்னுடைய கணவனுக்கு ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்தால் அந்த நேரம் தண்ணீர் எடுத்து வருகின்ற நேரத்திலே ஆடவருடைய கரம் படக்கூடாது மங்கையர்கள். அப்படி எடுத்து வந்து பூஜை செய்தால் உன்னுடைய கணவன் இழந்த சக்தி மீண்டும் அடைவார்.
அப்படியா?
அதற்கு நீதான் வழிவகுக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
அதற்கு உறுதுணையாக நான் ஆகட்டும் ஐயா.
அப்படியா?
ஓம் நமச்சிவாயம்.
ஓ.
சாம்ப சிவ.